நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் மூன்று மாத காலம் இருக்கிற சூழ்நிலையில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான ஊடகங்கள் கருத்து கணிப்பை எடுக்க துவங்கியிருக்காங்க. சில ஊடகங்கள் ஏற்கனவே கருத்து கணிப்பை விட்டாங்க. ஜனவரி மாதத்திலிருந்து தொடர்ச்சியான கருத்து கணிப்புகள் வர இருக்கிறது. இந்த கருத்து கணிப்பை பொறுத்தளவுல யார் மீண்டும் ஆட்சிக்கு வருவாங்க, இல்ல எந்த கட்சி அதிகாரத்தை நோக்கி விரையும், யார் வளருவாங்க, யார் பின்னடைவாங்க, யாருக்கு எந்த எத்தனை சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிறத மக்கள்கிட்ட சில இடங்களை வந்து ஒரு சாம்பிள் ஓட்ஸ் எடுத்து கருத்து கணிப்பை நிகழ்த்துவாங்க. அப்படி முதன்மையா இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்களுமே தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புல நிகழ்த்துவாங்க. இந்த கருத்து கணிப்புல எப்போதுமே நமக்கு உடன்பாடு கிடையாது. ஏன்னா மொத்தம் ஆறரை கோடி வாக்காளர்கள், ஆறரை கோடி வாக்காளர்கள் நாலு கோடி வாக்காளர் தான் வாக்கு செலுத்துவாங்க. இப்போ வந்து இந்த எஸ்ஐஆர்ல கழிச்சது போக அஞ்சரை கோடி வாக்காளர்கள் இருந்தா கூட அதுல நாலு கோடி வாக்காளர் வாக்கு செலுத்தினாலுமே நாலு கோடி பேர்ல ஒரு நாலு நாற்பது லட்சம் பேர்ல நாங்க சாம்பிள்ஸ் எடுத்தோம்னா அது ஒரு ஒரிஜினல் சாம்பிள்ஸ். பத்து விழுக்காடு அப்படின்னா பரவாயில்ல, ஒரு விழுக்காடு நாலு லட்சம் பேர், ஒரு விழுக்காடு நாலு லட்சம் பேர் நாங்க சாம்பிள் எடுத்தோம்னா அது ஒரிஜினல் சாம்பிள், ஒரிஜினல் கருத்து கணிப்பு அப்படின்னு சொல்லலாம். இவங்க சாம்பிள் எடுக்கிறது பெரும்பாலும் ஒரு பத்தாயிரத்துல இருந்து பதினஞ்சாயிரம் பேர், சில பேர் ஆயிரம் பேர் சாம்பிள் எடுப்பாங்க. தொகுதிக்கு ஆயிரம், மொத்தமா ஒரு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் எடுப்பாங்க. இல்ல தொகுதிக்கு நூறு, தொகுதிக்கு ஆயிரம்னு சொல்லுவாங்க. ஆனா அது எடுக்க போனவங்க தான், எடுக்க போறவங்க எந்த அளவுக்கு உண்மையா அந்த நிறுவனத்தை எடுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அப்ப இந்த கருத்து கணிப்பு எல்லாமே ஒரு அசம்சன் அடிப்படையில ஒரு பத்துக்கு பத்து அறையில தான் எடுக்கப்படும். இப்பொழுது ஒரு கருத்து கணிப்பு போலவே ஒரு கணிப்பு வெளியாயிருக்கிறது. அது ஊடகங்கள் எடுத்த கருத்து கணிப்பு கிடையாது, உளவுத்துறை எடுத்த கருத்து கணிப்பு, மத்திய உளவுத்துறை எடுத்த கணிப்பு கருத்து கணிப்பு. இந்த மத்திய உளவுத்துறை எடுத்த ரிப்போர்ட்ல மத்திய அரசு மாநில அரசு ரெண்டுக்குமே அதிர்ச்சி காத்திருந்தது. குறிப்பா மாநில அரசுக்கு, திமுக அரசுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் வெளியாயிருக்கு. அந்த ரிப்போர்ட் அடிப்படையில திமுக வருகிற சட்டமன்ற தேர்தலில் தொண்ணூறு இடங்களை கைப்பற்ற இருப்பதாகவும், அதற்கு அடுத்தபடியாக தவெக எழுபது இடங்களை கைப்பற்ற இருப்பதாகவும், அதிமுக முப்பத்தஞ்சு இடங்களை கைப்பற்றிருப்பதாகவும், நாம் தமிழர் கட்சி ஒரு சீட்டை கைப்பற்றிருப்பதாகவும், இழுபறியில ஒரு முப்பத்தெட்டு தொகுதி வரும் அப்படின்னு சொல்லி அந்த ரிப்போர்ட் கொடுத்திருக்கு. இந்த உளவுத்துறை ரிப்போர்ட்டை தவெக கொண்டாடி கொண்டிருக்கிறது. எழுபது சீட்டு ரெண்டாயிரம் வர போறோம், அந்த முப்பத்தெட்டு இழுபறியில கூட எங்களுக்கு பாதி வர வாய்ப்பு இருக்கு, அதனால கிட்டத்தட்ட ஆட்சியை நாங்க நெருங்க போறோம், ஏற்கனவே இருபத்தெட்டு விழுக்காடு நாங்க இருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கு. எங்களுடைய தேர்தல் மேலாண்மை பொறுப்பாளர் திரு ஆதவ் அர்ஜுனா இருபத்தெட்டு விழுக்காடு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பல இடங்களை பதிவு பண்ணியிருக்காரு.
இப்போ உளவுத்துறை ரிப்போர்ட், அதுவும் மத்திய உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்லயே நாங்க எழுபது சீட் அப்படின்னா நிச்சயமா நூத்தி இருபதை தாண்டி நாங்க பிடிப்போம். பெரும் பெரும் தலைவர்கள்லாம் எங்களை அதிமுக இருந்தும் மற்ற கட்சிகள் இருந்து வரப்போறாங்க, முன்னாள் அமைச்சர்கள், ஏன் இன்னாள் அமைச்சரே ரெண்டு பேரும் வரப்போறாங்க, அதனால நிச்சயமா நாங்க தான் அதிகாரத்தை பிடிக்க போறோம் அப்படின்னு சொல்லி ஆறுதல் அடைஞ்சிட்டு இருக்காங்க. இந்த உளவுத்துறை எடுத்த ரிப்போர்ட்டை யார் வெளியிட்டிருக்கா அப்படின்னு பார்த்தா தினமலர் வெளியிட்டிருக்கு. தினமலருக்கு மட்டுமே தனியா ஒரு உளவுத்துறை இருக்கிறது அப்படிங்கிறது இப்பதான் எனக்கு தெரிய வந்துச்சு. இந்த உளவுத்துறை எடுத்த ரிப்போர்ட்டை மத்திய அரசுக்கு அனுப்புனாங்களாம். அது எப்படி தினமலருக்கு தெரிஞ்சிச்சு? தினமலர் என்ன மத்திய அரசா அமைச்சரவையில் எதுவும் பங்கு வச்சிருக்கா? இல்ல மத்திய செய்தி தொடர்பு துறை தலைவராக தினமலர் அதிகாரி, தினமலருடைய நிறுவனர் யார் இருக்காங்களா? தினமலருக்கு மட்டும் saattai duraimurugan வீட்டுல எண்ணெய் ரேடு நடந்தா கட்டுக்கட்டாக பணம் சிக்கியது தினகரன் தினமலருக்கு மட்டும் தெரிஞ்சிடும். கிடுக்குப்பிடி விசாரணை அப்படிங்கிறது தெரிய வந்துடும். ஒரு பொய்யான வழக்குல சும்மா ஏதாவது வீட்டுல இருக்கான்னு பார்த்து போறதுக்காக ஒரு ஒரு தகவல், ஒரு சோர்ஸ் அடிப்படையில் வந்த என்ஐஏவுக்கு கட்டுக்கட்டாக சிக்கியது பணம், துப்பாக்கி சிக்கியது, கட்சிக்குள் தனி ரூட் எடுக்கும் சாட்டைன்னு போட்டதுதான் இந்த தினமலர். அப்படிப்பட்ட தினமலர் திமுக தொண்ணூறு இடம், தவெக எழுபது இடம், நாம் தமிழர் ஒரு இடம், அதிமுக முப்பத்தஞ்சு இடம், இழுபறி முப்பத்தெட்டு அப்படின்னு போடுறது எவ்வளவு உண்மைத்தன்மை இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரிய வரும். இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு தவெக எழுபது சீட்டு, ஆளும் கட்சிக்கு பயத்தில் ஆளும் கட்சி, குசியில் தவெக அப்படின்னு செய்தி வெளியிடுற இதே தினமலர் தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலகட்டத்தில் நூத்தம்பது சீட்டுகளை கைப்பற்றும் ரஜினிகாந்த், பதட்டத்தில் மாநில கட்சி, பதட்டத்தில் மேலிடம் அப்படின்னு செய்தி வெளியிட்டாங்க. நூத்தம்பது சீட்டுகளை கைப்பற்றும்னு ரஜினிகாந்த் அவர்களுக்கு செய்தி வெளியிட்ட தினமலர் நூத்தம்பது சீட்டுல தேர்தலில் நிக்கல, கட்சியை ஆரம்பிக்கல. இப்போது நான் கட்சி ஆரம்பித்தா என்னையும் என் தொண்டர்களையும் என் ரசிகர்களையும் நான் பலியாக்குவதற்கு சமமாயிரும். இந்த தேர்தலில் பெரிய பெரிய ஜாம்பான்களை எதிர்த்து நம்ம சாதாரணமா களம் காண முடியாது. ஒரு தேர்தலில் பா விட்டு விட்டுட்டு அடுத்த தேர்தல் பார்த்துக்கலாம்னு சொல்றதுக்கு எனக்கு ஒன்றும் நாற்பது வயசு இல்லை, எனக்கு எழுபது வயசு ஆயிடுச்சு, இன்னும் அஞ்சு வருஷம் விட்டா எழுபத்தாறு வயசு ஆயிரும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய உடல்நிலையும் தன்னுடைய ரசிகர்களை பலியாக்கிட கூடாது. தன்னுடைய ரசிகர்கள் செலவு செய்வான் கட்சி. இப்போ ரஜினிகாந்த் வந்து நிச்சயமா பணம் செலவு பண்ண மாட்டார். ஏன்னா அவரு அவரு தன்னுடைய உழைப்புனால உள்ள வந்தவர். எந்த விதமான ஊழலோ இந்த வருமான வரித்துறை ஏய்ப்போ எதுவும் பண்ணாம இந்தியாவிலே வருமான வரித்துறையை சரியா கட்டக்கூடிய ஒரு நபர் ரஜினிகாந்த் அவர்கள். அப்போ அவரு அரசியல் காரணங்களையும் நாம் தமிழர் கட்சி இப்போதும் அந்த நிலைப்பாடு இருக்கு. தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும் அடிப்படையில ரஜினிகாந்த் அரசியலை கடுமையாக எதிர்த்தாங்க. ரஜினிகாந்த் உடல்நிலை காரணம் காட்டி நீங்க வந்தீங்கன்னா உங்க உடல்நிலை இந்த அரசியலுக்கு சூட் ஆகாதுன்னு சொன்னோம். அவரும் அதை ஏற்றுக்கொண்டு அரசியல் இருந்து விலகினார். அரசியலுக்கே வராத, கட்சியே துவங்காத ரஜினிகாந்த் அவர்களுக்கே நூத்தி ஐம்பது சீட்டுன்னு போட்டதுதான் இந்த தினமலர். இப்போ கட்சி துவங்கியிருக்காருலே தவெக தலைவர் விஜய், அவருக்கு சும்மா விட்டுருமா? எழுபது சீட்டு போட்டிருக்கு. இது யாரை குசிப்படுத்தினா தவெக தலைவர் விஜயை குசிப்படுத்த.
தவெகவுடைய வழக்கம் போல இருக்கக்கூடிய தாவேக்காவுடைய தம்பிமார்களை விஜயனுடைய சோக்கால்டு தோலா தோழிசை நண்பா நண்பிசை குசிப்படுத்துறதுக்கு வேணா இதை பயன்படுமே ஒழிய மற்றபடி கலை யதார்த்தம் அப்படின்னு ஒண்ணு தமிழ்நாட்டில் இருக்கு. பதினஞ்சு வருஷமா எல்லா போராட்டங்களையும் நின்று எல்லா பிரச்சனைக்கும் மக்களுக்காக பேசி எல்லாத்துலேயும் ஒரு கருத்து வைத்திருக்கிற ஒரு இலக்கு, ஒரு லட்சியம், ஒரு நோக்கம், ஒரு தெளிவான பார்வை. மதுவிலக்கா பூரண மதுவிலக்கு, ஊழலா ஊழல் செய்த யாராக இருந்தாலும் அவனுக்கு தண்டனை, கனிம வள கொள்ளையா என் மண்ணின் வளங்களை சுரண்ட விட மாட்டேன், என் மண் என் மண் சார்ந்த தொழிற்சாலை, இந்த கார்பரேட் முதலாளி யாரையும் உள்ளோட மாட்டேன், இப்படி ஒரு பார்வை வைத்திருக்கிற, ஒவ்வொன்றிலையும் ஒரு தனித்தனி கோட்பாடை வைத்திருக்கிற நாம் தமிழர் கட்சியே இங்க வந்து மேலே ஏறி வருவதற்கு, அது ஓட்டுக்கு பணம் கொடுக்காம தேர்தலுக்கு கோடி கோடிகளை கொட்டாம மேலே ஏறி வருவது அவ்வளவு ஸ்ட்ரகிள் இருக்கு. ஆனா இவரு வெறும் திரை பின்பலத்தை வச்சுக்கிட்டு ஒரே தேர்தலை அடிச்சு எழுபது சீட்டை பிடிச்சிருவாருன்னு சொல்றது படத்துல வேணா நடக்கும். சர்க்கார் படத்துல வேணா ஒரு விரல் புரட்சியே அப்படின்னு பாட்டு பாடி மொத்த பேரும் பின்னாடி வந்து நிற்பான். நிஜத்துல நடக்காது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலையும் ஆட்சி பலமும் அதிகார பலத்தையும் கொண்டவர்களை அன்றைய ஆளும் கட்சிகள் வீழ்த்தியது போல எங்களால் வீழ்த்த முடியாதா? அண்ணாதுரை வீழ்த்தியது போல, எம்ஜிஆர் வீழ்த்தியது போல விஜய் வீழ்த்துவார். எம்ஜிஆருக்கு பிறகு இங்க ஒரு கிரேஸ் லீடர் விஜய் தான், எம்ஜிஆருக்கு பிறகு ஒரு நடிகர் பின்னாடி மக்கள் திரள்து விஜய் தான் அப்படின்னு சொன்னாது. எம்ஜிஆருக்கு பிறகு ரசிகர்கள் அதிகமாக கவர்ந்தவர் விஜய் சொன்னா சரியா இருக்கும். மக்களை கவர்ந்தவர் இல்லை, ரசிகர்களை கவர்ந்தவர். எம்ஜிஆருக்கு பிறகு தமிழ்நாட்டுல ஒரு தமிழனாக ஒரு ரசிகர்களை கவர்ந்தாருங்க, ஒரு என்டர்டைன்மெண்ட் என்டர்டைனர் அப்படின்னா அது ஓகே. ஆனா எம்ஜிஆருக்கு பிறகு மக்கள் கொண்டாடக்கூடிய, மக்கள் ரசிக்கக்கூடிய நடிகர் விஜய், மக்கள் கொண்டாடக்கூடிய தலைவர் விஜயா, இந்த இடத்துல தான் வேறுபாடு இருக்கு. எம்ஜிஆரோடு விஜயை எந்த இடத்துலையும் ஒப்பிட முடியாது. எம்ஜிஆர் வந்தார்னா, இதை நான் சொல்லல, ஆதவர்ஜுன சொல்றாப்புல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரைக்கும் அவருக்கு பெரிய பயணம் இருக்கு. திமுகவுல பெரியாருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு அண்ணாவின் கரம் பிடித்து திரைப்படங்கள்ல அண்ணாவினுடைய கொள்கையில கொண்டு போய் கொண்டு போய் சேர்த்து திமுக சட்டமன்ற உறுப்பினராக இருந்து பொருளாளராக இருந்து அவருக்கு ஒரு இலக்கு இருந்தது, அவருக்கு ஒரு கோட்பாடு கொள்கை எல்லாம் தெளிவா இருந்தது. வீக வகுப்பாளர்ல கூட வச்சுக்கல. இன்னொரு திமுக இருந்து வரும்போதே சரிபாதி மாவட்ட செயலர் பிரிச்சுட்டு வெளியே வந்தார். பிரிச்சுட்டு வெளியே வந்து முதல் இடைத்தேர்தலில் திண்டுக்கல்ல மாயத்தேவரை போட்டி போட வச்சு அப்புறம் எழுபத்தி ஏழுல ஒரு கூட்டணி வச்சு தான் அடிக்கிறாரு. அடிச்சு பத்து ஒன்பது ஆண்டுகள் அவருடைய ஆட்சி காலத்துல அவரு வீழ்த்த முடியாத ஒரு மன்னனா இருந்தார். அதை மாற்றுக்கிறது இல்லை. ஆனா அதுக்கு முன்னாடி அவருக்கு ஒரு பெரிய பயணம் இருக்கு, டிராவல் இருக்கு. அன்னைக்கு அவருக்கு சரியான போட்டியாளர் யாரும் இல்லை.
திமுக அன்னைக்கே கிட்டத்தட்ட குடும்ப ஆட்சியா மாறுது. கலைஞர் கருணாநிதி, அண்ணாதுரைக்கு பிறகு வந்த கருணாநிதி அவர்கள் வந்து ஊழல் செய்யறாரு, லஞ்சம் வாங்குறாரு, திமுக ஆட்சி மீது மக்களுக்கு கோபம் ஏற்படுது. இன்னொன்று திமுக வந்து அந்த தேர்தலில் இந்த விசா கிசாலாம் வாங்கி திமுக நில குலைஞ்சு நிற்குது. அதை சரியா எம்ஜிஆர் பயன்படுத்தி மேலே ஏறினார். அதுக்கு முன்னாடி அவர்கிட்ட ஒரு கர ஒரு கர கரைய முடியாத கரங்களுக்கு சொந்தக்காரரு, வள்ளல், மக்களுக்கு உதவி செய்வாரு, கிழவிகளை கட்டி பிடிப்பாரு, இறங்குவாரு, மக்களோட மக்களா கிடந்தாங்க. பத்தரை மணியானாலும் அண்ணாதுரை போய் பேசினாரு. எம்ஜிஆர் வருகைக்காக இரவு முழுக்க காத்திருந்து நாலு மணிக்கு எம்ஜிஆர் போய் பேசின வரலாறுலாம் உண்டு. எம்ஜிஆருடைய கிரேஸ் என்பது இனி யாருக்கும் வரதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனா விஜய்க்கு ஒரு கூட்டம் வருது, கூட்டம் வரல, கூட்டம் கூட்டப்படுது. விஜய் வந்தாலே கூட்டம் கூடும்னா நேற்று மரியாதைக்குரிய அண்ணன் தயாரிப்பாளர் சிவான் அண்ணனுடைய திருமணத்துக்கு விஜய் வந்தார். நாங்களும் தான் போயிருந்தோம். விஜய் வந்தாரு, எங்களுக்கு முன்னாடி தான் வந்துட்டு போனாரு. பெரிய கூட்டம் வரலையே, ஒரு ஆள் தான் வந்துட்டு போனார். பிஎம்டபிள்யூ கார்ல ஒரு ஆள் வந்து இறங்கிட்டு அவர் வேற பொக்கே கொடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. பெரும் கூட்டம் கூடலையே. அவர் வந்தாலே ஒரு வீட்டு வாசல்ல பத்தாயிரம் பேர் காது கிடப்பாங்களா? அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. விஜய் வர்றாரு, இப்ப நாளைக்கு புதுச்சேரிக்கு வர்றாருன்னா புதுச்சேரிக்கு வர்றாருன்னு அறிவிச்சு கட்சிக்காரங்களை வர சொன்னா வருவான். இல்லைன்னா எல்லா பயிலும் விஜய் எப்ப வருவான் எப்ப வருவான்னு என்ன தமிழ்நாட்டில் அஞ்சு கோடி மக்களும் காத்து கிடக்குறாங்களா? கரூருக்கு வருவாரு வருவாரு வருவாருன்னு நீங்க செய்திகளை உருவாக்குனதுனால, எக்ஸலத்துல போட்டதுனால, பேஸ்புக்ல போட்டதுனால, தொடர்ச்சியா தொலைக்காட்சியில பேசுனதுனால, உங்க கட்சி பொறுப்பாளர் பேசி, அதுவும் கட்சிக்காரருக்கு ஒவ்வொரு ஊருக்கும் பஸ் வேனு அனுப்பிச்சாதான் வருவான். சும்மாலாம் எவனும் வரமாட்டான். தன்னெழுச்சியாக ஒரு சாதிவாரி கணக்கெடுப்புன்னு கூட்டம் போட்டா கூட கூடுறது நாம் தமிழ் கட்சிக்கு மட்டும்தான். இது உளுந்தூர்பேட்டையில சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் பஞ்சமரில மீட்பும் தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியிட்டும் கூட்டம். அந்த கூட்டத்திற்கு ஒரு ஒரு சோசியல் இஷ்யூ பேசக்கூடிய கூட்டத்திற்கு ஆயிரக்கணக்கான மக்கள், பெண்கள் சரிபாதி காசு கொடுத்து கூட்டல. உளுந்தூர்பேட்டைக்குள்ள இவ்வளவு பெரிய கூட்டத்தை வந்து கூட்டம் முடியும் அப்படின்னா அவரு சினிமா பெண் பிரபலம் கிடையாது. கருத்து பேசுவாரு, மக்கள் பிரச்சனை பேசுவார், வர்றவங்க எல்லாரும் மக்கள் பிரச்சனை பேசுவாங்க அப்படிங்கிறதுக்காக மக்கள் தன்னெழுச்சியா கூடி வரான். வெறும் ஒரு சிங்கிள் பிட் இருக்கு பாருங்க, ஒரு ஒரு சுரட்டி பத்து ரூபா. அந்த சிங்கிள் பிட்டு சுரட்டி அடிச்சா நாம் தமிழ் கட்சி வரும். எந்த தொலைக்காட்சியும் காட்டலாம்னு பரவாயில்ல, இந்த இடத்துல சீமான் பேசுறாரு அப்படின்னா அந்த பேச்சை கேட்க கூடுவாங்க. விஜய் வர்றாரு அவரை பார்க்கலான்னு கூடுறது வேற, சீமானுடைய பேச்சை கேட்க கூடுற வேற. அப்ப கூடுற கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறுமாங்கிற கேள்வியும் ஆதவர்ச்சி எழுப்பியிருக்காரு. அதனால இந்த எழுபது சீட்டு, இருபத்தெட்டு விழுக்காடு, எண்பத்தஞ்சு பெர்சன்டேஜ் இளைஞர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் விஜயை திருப்திப்படுத்தும், விஜய் ரசிகர்களை திருப்திப்படுத்தும், விஜயனுடைய தம் தம் இது தோழா தோழிஸ் நண்பா நண்பிஸ் அவங்கள திருப்திப்படுத்தும் ஒழிய கள யதார்த்தம் என்பது வேறு. களத்துல தாவேக்காங்கிற கட்சி எங்கேயும் இல்லை. வாக்குச்சாவடிகள்ல கிளைகள்ல இதுல போட்டிருக்காங்க, அந்த தினமலர்ல போட்டிருக்காங்க. வட வட மாவட்டங்களை குறிப்பா செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம் இந்த பகுதிகளில் விஜய் ரெண்டாம் இடம் பிடிப்பாரு. மதுரை, இந்த திரு சிவகங்கை, ராமநாதபுரம் இந்த பகுதிகளில் வந்து ஈக்குவலா அதிமுக இணையா வருவாரு.
திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த பகுதிகளில் வந்து அவர் கொஞ்சம் செல்வாக்கு குறைவா இருக்கு, கடலோர மாவட்டங்கள் அதிகமா இருக்கு. இதெல்லாம் இந்த ஊடகங்கள்ல உட்காந்துட்டு விஜயனுடைய சோக்கால்டு வாடகை வாய்கள் பேசுறது, அந்த வாடகை வாய்கள்லாம் பேசுறதை எடுத்து வச்சு மொத்தமா தினமலர் அறிக்கை போட்டுருக்கு. இது உளவுத்துறை ரிப்போர்ட்டும் கிடையாது, இது மத்திய அரசோட ரிப்போர்ட்டும் கிடையாது, இது தினமலர் ரிப்போர்ட், திருட்டு ரிப்போர்ட். பக்கா மாஸ் பக்கா மாஸ்ன்னு நீங்க மேடையில வேணா பேசலாம், ஆனா எலெக்ஷன்ல பக்கா மாசா இருக்க வாய்ப்பு இல்லை. பக்கா மாஸ் கட்சி என்ன செஞ்சிருக்குன்னா, தமிழ்நாட்டுல எங்கேயுமே அனுமதி கிடைக்கல, எதுக்கு பேசுறதுக்கோ சாலை வளர்த்திருக்கோ ரோட் ஷோவுக்கோ புதுச்சேரிக்கு போயிடுச்சு. இப்போ நாளைக்கு பக்கா மாஸ் கட்சியோட தலைவர் புதுச்சேரியில தன்னுடைய பயணத்தை தொடங்குறாரு. புதுச்சேரியில வந்து ஏற்கனவே சாலை வளர்த்து கேட்டாங்க, சாலை வளர்த்து கூட புதுச்சேரி நீ வந்து பழைய சரியா மாத்தி விட்டு போயிருவ, இங்க வந்து பிரண்டி வச்சுட்டு போயிருவோம் அணில்லாம், அதனால அனுமதி தர முடியாதுன்னு சொல்லி மறுத்ததுக்கு பிறகு நாளைக்கு பொதுக்கூட்டத்துக்கு அனுப்பி கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் எனக்கு தெரிஞ்சு சினிமா ஈவெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டோக்கன் கொடுத்துருவாங்க, கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி போவோம். நிறைய பிரபலங்களுடைய விஐபியோட திருமணங்களை பார்த்தீங்கன்னா கல்யாண பத்திரிகையில கியூஆர் கோடு இருக்கும், அதை ஸ்கேன் பண்ண தான் உள்ள விடுவாங்க. நயன்தாரோட திருமணத்துல கூட ஒரு கோடு கொடுத்து அந்த ஃபோன்லாம் வாங்கி வச்சுட்டு அதை ஸ்கேன் பண்ணி தான் உள்ள அனுப்பிச்சாங்க. ஏன்னா எல்லாரையும் உள்ள விடல, போனே ரஜினிகாந்தோட போனே பிடிங்கி வச்சுட்டாங்க. அது மாதிரி அது ஒரு ஈவெண்ட்டுக்கு ஓகே, ஏன்னா இந்த ஈவெண்ட்டை எடுத்தவங்க நெட்ஃபிளிக்ஸ்லாம் கொடுத்தாங்க, அதனால பண்றது ஓகே. ஆனா ஒரு அரசியல் கட்சி கூட்டத்துல நாங்க வந்து ஒரு கியூ ஒரு அட்டை கொடுத்துருவோம், டோக்கனு, அதுல கியூஆர் கோடு இருக்கும், அதை ஸ்கேன் பண்ண தான் உள்ள விடுவோம் அப்படின்னு நடத்துறது இதான் முதல் முறை. ஏன்னா இந்த கூட்டம் ஒரு கட்டுப்பாடு இல்லாத கூட்டம், இது கட்டமைக்கப்படாத கூட்டம், இது ஒரு கண்ட்ரோல் இல்லாத கூட்டம் என்பதனால இவன் என்னமும் பண்ணுவான். ஒரு கட்சி கூட்டத்துக்கு வரும்போது காவல்துறை, புதுச்சேரி காவல்துறை சொல்லுது, யாரும் மரங்கள் ஏறக்கூடாது. இப்ப நாம் தமிழ் கட்சி அனுமதி கேட்குதுங்க, மரங்கள் ஏறக்கூடாது, ஸ்பீக்கர்ல ஏறக்கூடாது, ஜென்ரேட்டர்ல ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், நாம் தமிழ் கட்சி வந்தா ஒழுக்கமா உட்காருவாங்க, காவல்துறைக்கு எங்க வேலை இருக்காது. ஒரு கட்சியின் கூட்டத்துல காவல்துறை அதிகாரிகள் வரிசையா சேர் போட்டு நிக்கிறது நாம் தமிழ் கட்சி கூட்டம் தான். நாம் தமிழ் கட்சி உறுதிமொழி எடுக்கும்போது காவல்துறை அதிகாரிகளும் சேர்ந்து உறுதிமொழி எடுப்ப கூட்டம் நாம் தமிழ் கட்சியின் கூட்டம் தான். ஆனா தவெக கூட்டத்துக்கு வந்தா அப்படி இருக்குமா? இவன் காவல்துறை என்ன பண்ணுவான்னு யாருக்கு எல்லாருக்கும் தெரியும்ல. அணில்லாம் பொதுவா கனியை கடிக்கும், காயை கடிக்கும், கையை கடிச்சு கேள்விப்பட்டிருக்கீங்களா? உலகத்திலே கையை கடிக்கிற அணில் இருக்கிறது வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான். அந்த போராட்டத்துக்கு போனா காவல்துறை தடுப்பாங்க. நமக்கு போராடுவது நம்முடைய உரிமை என்றால் அதை தடுப்பது காவல்துறையின் கடமை. அவங்க டியூட்டி அதுதான். நீ நல்லா போராடுப்பா, நீ எஃப்எல் டூ பாறை அடிச்சு உடைச்சிட்டு போ, இந்த டாஸ்மாக்ல இந்த பார்ல இந்த பாட்டில் பூரா எடுத்து கீழே போட்டு உடைச்சிரு, தீயை கொளுத்தி எரிச்சுட்டு போப்பா அப்படின்னு காவல்துறை சொல்லுமா? யோ, சட்டம் ஒழுங்கு இஷ்யூ ஆயிரும், இல்லைன்னா வந்து இப்போ பப்ளிக் ப்ராப்பர்ட்டி டேமேஜ் ஆயிரும், அதுக்கு காவல்துறை தானே பொறுப்பு. நீங்க வந்து மதுபான கடைகளை இழுத்து மூடுவோம் என்பது நல்ல கோரிக்கை தான், மாற்றமே கிடையாது. புதிதாக தர்மபுரியில் திறக்கப்பட்டிருக்கிற அந்த மதுபான கடையை எடுத்து எல்லாரும் போராடுறாங்க, நாம் தமிழ் கட்சியும் போராட்டி இருக்கிறது, பொதுமக்கள் போராடுறாங்க. அந்த அடிப்படையில் தாவேக்காவோட தம்பிமார்களும் போராட்டம் இருக்காங்க. போராட்டம் அப்படிங்கிற அந்த முத முறையா போட வந்திருக்காங்க, முத முறையா தரைக்கு வந்திருக்காங்க. வாழ்த்துக்கள், வரவேற்கிறோம், பாராட்டுகள். ஆனா போராட்டத்துக்கு வந்த காவல்துறை கையை பிடிச்சி கடிக்கிறான். இப்ப என் வீட்டுல ரெண்டு பயலுக்கு இருக்கேன், சின்ன பசங்க.
ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா, மூத்தவன் வந்து போட்டு அடி அடி அடிப்பான். இவனுக்கு திருப்பி அடிக்க தெரியாம என்ன பண்ணுவான், இவன் கடிச்சு வச்சிருவான். அதாவது தன்னால வந்து எதிர்கொள்ள முடியாம கடிக்கும் போது என்ன செய்ய முடியும், ஒண்ணும் செய்ய முடியாது. அப்ப அப்பா அவன் கடிச்சு விட்டான்பா அப்படிமா, இவன் அடிச்சு விட்டாமா அவன் கடிச்சு விட்டாமா. அது மாதிரி குழந்தை அஞ்சு வயசு பையன் கடிக்கிறதுங்கிறது அவனுடைய ஆயுதமே பல்லு தான். பல்லு அடிச்சு கடிச்சு வச்சிருவான். ஒரு வளர்ந்தவன், ஒரு பிஇ படிச்சவன், பரி பட்டதாரி, அவன் ஒரு காவல்துறை தடுக்குங்க, காவல்துறை கையை பிடிக்க ஊ அவரு டே விட்றா விட்றா அடியில் குஞ்சு விட்றா அப்படிங்கிறாரு. ஆனா விட மாட்டான், பல்ல பிடிச்சி கடிச்சிக்கிட்டு உட்காந்துருக்கான். அதாவது இந்த கிரவுட் மனநிலை, கும்பல் மனநிலை எவ்வளவு பெரிய ஆபத்து என்பதற்கு தவெக ஒரு எடுத்துக்காட்டு. இதுதான் கரூர்ல நிகழ்ந்துச்சு. கரூர்ல ஆணுன்னு பார்க்கல, பொண்ணுன்னு பார்க்கல, குழந்தை வச்சுக்குன்னு பார்க்கல, கர்ப்பிணி பெண்ணு பார்க்கல. விஜய பார்த்த உடனே பொத்து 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 பொத்துன்னு விழுந்தான். அந்த பஸ் வந்தோடனே எல்லாரும் பின்னி வைக்கணும். பின்னாடி பொண்ணு நிக்குதா, கர்ப்பிணி பெண் நிக்குதா, குழந்தைய வச்சுட்டு நிக்குதா, பெரியவங்க நிக்கிறாங்களா, மூச்சு விட முடியலையா, தண்ணி இல்லாம நிக்கிறாங்களா, எதை பத்தியும் கவலைப்படாம தளபதி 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 டிவிகே டிவிகேன்னு கத்திக்கிட்டு பின்னாடி போய் தான் நாற்பத்தோரு பேர் செத்ததுக்கான காரணம் அந்த கும்பல் மனநிலை. அந்த கும்பல் மனநிலை தான் நேற்று போலீஸ்காரங்க கையை பிடிச்சு கடிச்சு வச்சிருக்கு.
கூட்டத்துல ஒருத்தன் என்கிட்ட வசமா சிக்குனான்டா. அவன் கையை மட்டும் என் வாயில மாட்டிக்கிச்சு. கடிச்சான் பாரு கடி, நரம்பெல்லாம் நொறு நொறு நொறுங்கிருச்சு.
அப்ப இந்த கூட்டம் பாண்டிச்சேரிக்கு போனா என்னத்துக்காகும்? அதனால பயந்து போய் தான் பாண்டிச்சேரி காவல்துறையே மரத்துல ஏறக்கூடாது, ஜென்ரேட்டர்ல ஏறக்கூடாது, மே மேடை மேல ஏறக்கூடாது, ஒளி இந்த விளக்குகள் மேல ஏறக்கூடாது, போஸ்ட் கம்பத்துல ஏறக்கூடாது, அதெல்லாம் நீங்க சத்தியம் பண்ணி கொடுத்தா மட்டும் தான் கூட்டத்துக்கு அனுமதி அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணாத குறையாக புஸ்ஸி ஆனந்தும் ஆதவர்ஜுனாவும் அதுக்கான ஒப்புதலை கொடுத்த பிறகுதான் காவல்துறை அனுமதி கொடுத்தா. அதுவும் கடுமையான ரெஸ்ட்ரிக்ஷனோட குழந்தைங்க, பெண்கள், கர்ப்பிணி பெண்கள், வயதானவங்க யாரும் வரக்கூடாது, கியூஆர் கோடு வச்சுக்கிட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதையும் மீறி பாருங்க, எழுதி வச்சுக்கோங்க, நாளைக்கு என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டாலும் அவன் மரத்துல ஏறுவான், அவன் போஸ்ட் கம்பத்து மேல ஏறுவான், அவன் ஜென்ரேட்டர் மேல ஏறுவான். ஏன்னா அவன் அணில், அவனுக்கு ஏறித்தான் தெரியும், வேற எதுவும் தெரியாது.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.